நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். யாரோ ஒருத்தர் எழுதின ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் அரசியலுக்கும் ஒரு துளி கூட சம்பந்தம் கிடையாது. அரசியலே என்னன்னு தெரியாத நீங்கள்லாம் அரசியலுக்கு வர ஆரம்பிச்சுட்டா அந்த நாடு உருப்படுமா? சினிமாவில் 10-15 பேரை அடித்து தோஷம் செய்யும் நீங்கள் வெளி உலகத்தில் உண்மையாக ஒருத்தரையாவது நீங்கள் அடித்து தோஷம் செய்ய முடியுமா? இதை அறியாத புரியாத ரசிகர் கூட்டங்கள் உங்கள் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கு, ஹீரோ ஹீரோன்னு. உண்மையான ஹீரோ நீங்கள் அல்ல, உங்களை வாழ வைத்த ரசிகர்கள். அவர்கள் இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி ஹீரோ வந்திருக்க முடியாது. ஆனால் அவன் இப்போ உங்கள் பின்னாடி உங்களை பார்க்குற சுற்றிட்டு திரியிறான். காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து படம் பார்த்தா தான் நீங்கள் இவ்வளோ பெரிய ஹீரோவாக ஆயிருக்க முடியும், ஆடம்பரமாக வாழ்ந்திருக்க முடியும். அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதே அஜித்குமார் அவர்கள் இது மாதிரி ரசிகர்களை வைத்து தனக்கான எந்த ஆதாயத்தையும் அவர் தேடிக்கொள்ளவில்லை. ரசிகர்களுக்கு உபதேசம் பண்ணுறாரு, உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் தாய் தந்தையர்களை பாருங்கன்னு. நீங்கள் நடிப்பதற்கு, ஹீரோவாக நடிப்பதற்கு விஜயகாந்த் என்ற ஒரு பெரிய நடிகருடைய உதவி உங்களுக்கு தேவைப்பட்டது. இல்லைன்னா நீங்கள் நடிகராக வந்திருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அரசியலில் முதலமைச்சராக வரணும், நீங்கள் அரசியல் பாடம் கற்றுக்க வேணாமா? எடுத்துடனே நான் முதலமைச்சர் நாற்காலியில போய் உட்காரணும்னா எவ்வளவு மடத்தனமான ஒரு ரசிகர்களுக்காவது கொஞ்சமாவது யோசனை வேணாமா? மன்னராட்சி என்று பேசி கொண்டிருக்கும், அதுவும் யாரோ ஒருத்தர் எழுதின ஸ்கிரிப்ட் தான், அதை பேசி கொண்டிருக்கும் நீங்கள் இதே மன்னராட்சி நடந்திருந்தால் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உணவே மருந்து. ராஹா டீ மருத்துவ குணமுள்ள இயற்கை தானியங்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது. ராஹா டீ 100% இயற்கை தானியங்களால் தயாரிக்கப்பட்டது. கெமிக்கல் இல்லாதது. ராஹா டீ டைப் 2 டயாபெட்டிக்ஸ் என்னும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுவதுடன் இரத்த சோகை, அல்சர், மலச்சிக்கல், சிறுநீர் எரிச்சல், மாதவிடாய் பிரச்சனை, கெட்ட கொழுப்பு இவைகளிலிருந்து பாதுகாக்கவும் உடல் சூட்டை தணித்து ஆரோக்கியமாக வாழ உதவுகிறது. ராஹா டீ நாள்தோறும் 2 முறை பருகுங்கள். ராஹா டீ உணவே மருந்து.
அனைவருக்கும் வணக்கம். திரைப்படத்துறையில் இயக்குநராக இருக்கும் நான் அதே திரைப்படத்துறையில் நடிகராக இருந்து இன்று அரசியல்வாதியாக வலம் வந்து கொண்டிருக்கும் விஜய் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அரசியலுக்கு வந்ததில் எந்த தவறும் இல்லை. யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தாங்கள் தனிமனித தாக்குதலை நடத்துவது சரியான அரசியலாக இல்லை. தாங்கள் அரசியலுக்கு வந்ததும் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள், வாழ்வாதாரத்தை பெருக்க என்ன செய்ய போகிறீர்கள், உங்களுடைய கொள்கைகள் என்ன, இது போன்ற விஷயங்களில் முதலில் தெரியப்படுத்துங்கள். தமிழகத்தில் உள்ள எத்தனையோ மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை தீர்ப்பதற்கான வழிகளை கேட்டறிந்து அதற்கான வேலைகளை ஆரம்பியுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த அரசியல்லையும் ஒரு மெம்பராக கூட நீங்கள் இருந்தது கிடையாது. தாங்கள் நடிப்பதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்கள் தகப்பனார் அவர்கள் விஜயகாந்த் அவர்களிடம் கேட்டு உங்களை அவர் மூலம் நடிகராக்கி, காரணம் என்னன்னா ஒரு பெரிய நடிகர் மூலம் நீங்கள் நடிப்பதால் உங்களுக்கு ஒரு பேர் கிடைச்சது. அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி அப்படியே இன்னும் சில நடிகர்களோட சூர்யா, இப்படி ஒரு நடிகர்களோட சேர்ந்து சேர்ந்து நடித்து பெரிய ஆளாகி நீங்கள் தனியாக நடிக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு பெரிய நடிகராக வந்து விட்டீர்கள், வலம் வருகிறீர்கள், சந்தோஷம். இதே போல்தான் அரசியலும். ஒரு சாதாரண நடிகனுக்கு இந்த நிலைமை என்றால் நாட்டை ஆள நினை ஒரு முதல்வருக்கு எவ்வளவு அனுபவம் இருக்க வேண்டும்? அதை நீங்கள் கொஞ்சமாவது சிந்திச்சீர்களா? உங்கள் அப்பா டைரக்டர் ஆகணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்? அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும், அப்புறம் அசோசியேட் ஆகணும், அப்புறம் கோ டைரக்டர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் டைரக்டர் ஆக முடியும். எடுத்தோடனே நான் டைரக்டர் ஆவேன் அப்படின்னா யாராவது படம், எந்த ப்ரொடியூசராவது படம் கொடுப்பாங்களா? நல்லா யோசிங்க. இப்போ நானே எடுத்துங்க, இப்போ நான் போயிட்டு நான் எடுத்தோடனே டைரக்டர் ஆகணும் அப்படின்னா எனக்கு எந்த ப்ரொடியூசராவது பணம் கொடுப்பாங்களா? என்னை நம்பி எப்படி பணத்தை கொடுப்பாங்க? கோடிகளை எப்படி கொடுப்பாங்க? நான் என்ன பண்ணுவேன்னு அவங்களுக்கு தெரியும். அப்போ நான் ஒரு உதவி டைரக்டராக இருந்து பாடங்களை கற்று, திரைப்படம்னா என்ன, டைரக்ஷன்னா என்ன, பாடல்னா என்ன, எடிட்டிங்னா என்ன, மியூசிக்னா என்ன, சவுண்டுனா என்ன, எஃபெக்ட்னா என்ன, மேக்கப்னா என்ன, காஸ்டியூம்னா என்ன, இவ்வளோ விஷயங்களையும் அறிந்து தெரிந்து அதுக்கப்புறம் தான் நான் ஒரு டைரக்டராக வலம் வர முடியும். அப்போ நான் வேலை செய்த சில படங்களை பார்த்து தான் ஒரு ப்ரொடியூசர் என்னை கூப்பிட்டு இவன் நல்லா செய்கிறான் அப்படின்னு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க. நான் படம் எடுக்கிறேன், எனக்கு நீங்கள் கால் ஷீட் கொடுப்பீங்கன்னா கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் யார் வெற்றி பட டைரக்டராக இருக்காரோ அவரை தேடி போவீங்க. அவர் கேட்டால் உடனே கொடுப்பீங்க. இதுதானே நடைமுறை. இது எல்லாத்துலேயுமே உண்டு, இதில் மட்டும் இல்லை. இன்றைக்கி ஒருத்தர் கலெக்டர் ஆகணும்னா அவர் படிக்கணும், அதுக்காக படித்து அப்புறம் கலெக்டர் ஆகணும், அப்போ தான் அவர் கலெக்டர் ஆக முடியும். ஒருத்தர் டாக்டர் ஆகணும்னா அவர் அதற்கான படிப்பை படித்து எக்ஸாம் எழுதி, இப்போ நீட் எக்ஸாம் எழுத இருக்குது, இதெல்லாம் எழுதாதான் டாக்டர் ஆக முடியும். அப்போ தான் அவர் வைத்தியம் பார்க்க முடியும், மாத்திரை மருந்து எழுதி கொடுக்க முடியும். அதே மாதிரி தான் ஒருத்தர் அரசியல்வாதியாக ஆக வேண்டும் என்றால் அரசியலின் அடித்தள பாடங்களையும் முதல் கற்றுக்கணும். மக்களுக்கு என்ன தேவை என்பதை புரியணும். மக்களுக்குள்ள பிரச்சனைகளை போய் நம்ம முதல்ல போய் நிற்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளை போய் நம்ம நின்று அதை சரி பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் நம்ம மக்களோடு மக்களாக இருந்து ஒரு நல்ல விஷயங்களை சொல்ல முடியும். அப்போ நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ மக்கள் நம்மளை நம்புவாங்க. எது தப்பு எது ரைட்டு அப்படிங்கிறது நமக்கு உள்ளே போனால் தானே தெரியும். ஆனால் அதில் எதையுமே நீங்கள் செய்யாமல், எதுலேயுமே நீங்கள் ட்ரைனிங் எடுக்காமல் நடித்து கொண்டிருந்து விட்டு திடீர்னு நான் முதலமைச்சராக போகிறேன் அப்படின்னு அரசியலுக்கு வந்தால் எவ்வளவு அந்த கேலிக்கூத்தான ஒரு விஷயமாக தெரிகிறது. நல்லா யோசிங்க. நேற்று வரைக்கும் நீங்கள் நடிகர், அரசியல் பக்கமே வந்ததில்லை, எந்த போராட்டங்களையும் கலந்து கொண்டதில்லை, எதற்காகவும் உங்களுடைய பணத்தை நீங்கள் கொடுத்ததில்லை. உங்களுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கை மட்டும்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களை வைத்துக்கொண்டு நீங்கள் யாருக்காவது எந்த விதத்திலாவது உதவி செய்திருப்பீர்களா? உங்கள் ரசிகர்களுக்காவது எந்த விதத்திலாவது நீங்கள் உதவி செய்திருப்பீர்களா? இன்னும் சொல்லணும்னா நீங்கள் திரைப்படத்துறைக்கு ஒரு உதவியும் செஞ்சதில்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் மக்களுக்கு என்ன உதவி செய்ய போறீங்க சொல்லுங்கள்? வாழ வைத்த திரைப்படத்துறைக்கு நீங்கள் எந்த ஒரு உதவியும் செய்ததாக இது வரைக்கும் தெரியல. அப்போ இந்த தமிழக மக்களுக்காக நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அது இந்த உங்களுடைய ரசிகர்கள் உணரும் காலம் விரைவில் வந்துருச்சுன்னா நீங்கள் ரொம்ப வருந்தக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதே மாதிரி இப்போ உள்ள நடிகர்கள் நிறைய பேர் உதவி செய்கிறாங்க. சூர்யாலாம் பார்த்தீங்கன்னா படிப்புக்காக நிறைய உதவி செய்கிறாரு. ஆனால் அவர் அதை பயன்படுத்தி அரசியலுக்கு வர நினைக்கவில்லை. ரஜினி சார் அவர்கள் அரசியலுக்கு வருவது அவருக்கு துளியும் இஷ்டமில்லை. இருந்தாலும் அவரை எப்படியாவது இழுத்து கொண்டாந்து நம்ம ஆதாயம் தேட வேண்டும் என்று சில கட்சிகள் முனைப்பு காட்டின. எனக்கு அரசியலே வேண்டாம், எனக்கு சினிமாவே போதும் அப்படின்ட்டு அழகாக ஒதுங்கி கொண்டார்கள். அவர்களுடைய இந்த முடிவிற்கு தமிழ்நாடே சல்யூட். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய செயல் மிகவும் வருந்தத்தக்கது. நீங்கள் அரசியல் தெரியாமல் உங்களுடைய ரசிகர்களை அரசியலுக்கு இழுத்து விடுவது உங்கள் ரசிகர்களுடைய வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுவிடும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவர் வளர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய ரசிகர்கள் பலிகாடாவதை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ரசிகர்கள் வந்து அதாவது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஒரு நடிகன் மேலே இவ்வளவு பாசம் வைக்கிறது வந்து அது தவறான விஷயம். பட் அவங்க ஏன் அப்படி பண்றாங்க? அவங்க அப்பா அம்மா மேலே இவ்வளவு பாசம் வச்சிருந்தா பரவாயில்ல. ஆனால் அதை நீங்கள் வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதை வைத்து அரசியல் செய்வது என்பது மிகவும் வருந்தத்தக்க வேண்டிய விஷயம். அரசியலுக்கு வாருங்கள். முதலில் அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக உங்களை ஸ்டடி பண்ணி கொள்ளுங்கள். அரசியல்னா என்னங்கிறத பாருங்கள், மக்கள்னா யாருன்னு பாருங்கள், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பாருங்கள். அதை நீங்கள் முன்னெடுத்து போய் செய்யுங்க. களத்தில் இறங்குங்க. முத கீழே மேலே இருந்துக்கிட்டு கையாட்டிட்டு போகிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. கீழே இறங்கி போங்க. இறங்கி போய் அடிமட்ட தொண்டனாக இருந்து ஜெயிச்சு மேலே வாங்க. அப்புறம் நீங்கள் மேலே இருந்து கையை காட்டுங்க, இல்லை ஏரோப்ளான்லேருந்து கூட கையை காட்டுங்க, இல்லை மாடி பால்கனியிலேருந்து கூட கையை காட்டுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகவே நல்ல விஷயங்களை கூறி உங்களுடைய அரசியல் பயணத்தை தொடங்குங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.